மிதுன ராசிக்காரங்க ஜாக்பாட் ராசியில் இவங்களும் ஒருத்தர் தான். ஏன்னா குரு பகவான் உங்கள் வீட்டிலே இருக்கார். அப்போ என்னது, தொட்டதெல்லாம் வெற்றி, சூப்பர். எது எதில் மெயினாக அப்படின்றது பார்க்கலாம். வழக்கமாக சொல்கிறது தான், பணம் நல்லா கையில் நிற்கும். நீங்கள் வந்து கையில் நிற்கும், குடும்பத்தில் சந்தோஷம் வரும். இப்போ இது எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னா, குடும்பத்தோட வெளியூர் சந்தோஷமாக போயிட்டு வரலாம். யாராவது வீட்டில் வந்து இந்த ஊர் போகலாமா அந்த ஊர் போகலாமான்னு ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்கன்னா இப்போ போயிட்டு வர்றதுக்கான சரியான டைம். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ட்ரிப்பு கூப்பிட்றாங்க அப்படின்னா போயிட்டு வரது நல்ல டைம். தூரத்தை யாராவது சொந்தக்காரில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க பார்க்க போகணும், இல்லை வெளிநாட்டிலேயே யாரையாவது பார்க்க போகணும் அப்படின்னா ட்ராவலிங் சம்மந்தமாக இது வந்து பக்காவான டைம். ட்ராவலிங் டக்குன்னு அமையும், அது வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் அமையும். இன்னொன்று, இப்போ வெளிநாடு யாராவது போகிறீங்க, விசாலாம் லேட் ஆகுதுன்னா இந்த மாதிரி டைமில் ட்ரை பண்ணும்போது அதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா இப்போ முயற்சி ஸ்தானம் எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்கு. சரி, ஓகே. வேறு எதில் வந்து கவனமாக இருக்கணும் கொஞ்சம் அப்படின்னா, இப்போ படிக்கிற குழந்தைங்க, ஏன்னா இப்போ உங்கள் நான்காம், முக்கியமாக ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க, இப்போ நான்காம் வீட்டெல்லாம் சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க. என்னென்னா மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க நல்லா அறிவாளிங்க, படிக்கும் போது நல்லா சூப்பராக படிப்பாங்க. ஆனால் இந்த டைமில் பார்த்தா அப்பா அம்மாவுக்கு தோணும், நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ பார்த்தா கம்முன்னு இருக்கான். நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தை தான் இப்போ பார்த்தா ரொம்ப மந்தமாக இருக்கான், தூங்கிட்டே இருக்கான். அதை இப்போ 10வது 12th exam எழுதுற நேரத்தில் போய் இப்படி உக்காந்துருக்கான் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வந்து இத்தனை வருஷமாக கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு இப்போ குரூப் 1 குரூப் 2 கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு நல்லா தயாராக இருந்திருப்பாங்க. எக்ஸாம் எழுதுற நேரத்தில் இப்போ பார்த்தா அப்படியே மந்தமாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து என்ன கிரக நிலைகள். சனி பகவான் பார்க்கறதுனா அந்த பக்கம் வந்து உங்களுக்கு தாக்கம் கம்மியாக இருக்குது. அப்போது சனி பகவான் தாக்கத்தை குறைக்கிறதுக்கு உங்களுடைய மூளையும் உடலும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கான விஷயங்களை பண்ண போது அது தானாக ஆக்டிவேட் ஆகிடும். ஒன்று தெய்வ வழிபாடுகள் நம்ம சொல்லுவோம், இன்னொன்று இதை வச்சு நிறைய இந்த தானியங்களை வச்சுலாம் நிறைய பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, டீ குடிப்பீங்கல்ல, டீ நார்மலாக குடிக்கிறது ஓகே, ஏலக்காய் போட்டு குடிங்க. ஏன்னா ஏலக்காயில் வந்து புதன் கிரகத்துடைய தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொன்றா நான் வந்து ஒரு இந்த பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லாமல் நான் அர்த்தம் சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றது புரிஞ்சு பண்ணும்போது அதோட எஃபெக்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எனக்குலாம் இதெல்லாம் ரொம்ப வருஷமாக நான் எக்ஸாம் எழுத போகிறேன்னாவே அதுக்கு முன்னாடி வந்து ஏலக்காய் போட்டு டீ குடிச்சு தான் போவேன். அது தானாக அது ஒரு எனர்ஜி லெவலில் மேலே தூக்கி உட்கார வைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை நான் சொல்கிறது எல்லாமே ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது ஒன்று. முயற்சி ஸ்தானம் அதே மாதிரி தான். இப்போ நீங்கள் வந்து முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்குது, பட் ரொம்ப குழப்பிப்பீங்க. அந்த மிதுன ராசிக்கு மட்டும் யாரும் ஆப்பு வைக்க முடியாது, அவங்களுக்கு அவங்களே ஆப்பு வச்சுப்பாங்க. ஏன்னா இவங்க அதி புத்திசாலியாக இருப்பாங்க, வேற யாரும் ஏமாற்ற முடியாது சீக்கிரம். ஆனால் இவங்களே அதிகமாக யோசிச்சு யோசிச்சு இவங்களே ஏமாந்துருவாங்க, தானாகவே ஏமாந்துருவாங்க. அந்த குழப்பம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை கண்டிப்பாக வின் பண்ணுவீங்க. குழப்பம் இல்லாமல் தெளிவாக பண்ணிங்கன்னா ஜாஸ்தி வின் பண்ணுறீங்க. சரி, தெளிவாக எப்படி பண்ணுறது? அந்த தெய்வ வழிபாடுகள் சொல்கிறேன். இது கூடவே நம்ம வந்து இந்த சவுண்ட் ஹீலிங்லாம் சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஃப்ளூட், புல்லாங்குழல் இசை. புல்லாங்குழல் இசை கேட்டால் அவங்க மைண்டு நல்லா கரெக்டாக ஒரு நல்ல ஃப்ரீக்குவன்சியில் வரும். இந்த மாதிரி நிறைய இசைகள் இருக்குது. உங்கள் தேவைகள் நம்ம வந்து ராகங்களை வந்து ஏதோ ஒரு பாட்டு பாடுறோம், ஏதோ ஒரு கச்சேரின்னு நினச்சிக்கணும். ஒவ்வொரு ராகத்துக்கு பின்னாடியும் அவ்வளோ அர்த்தம் இருக்குது. பணம் வர்றதுக்கு, கல்யாணத்துக்கு, நீங்கள் வந்து இது உத்தரகோசை மங்கை பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா அது வந்து குழந்தை பாக்கியத்துக்கு அவ்வளோ ஒர்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி பாட்டுகள் இருக்குது, சவுண்டு தெரப்பின்னு சொல்லுவோம். இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மனக்குழப்பங்கள் கம்மியாயிட்டு எடுக்கிற முயற்சிகளை வின் பண்ணுவீங்க. படிக்கிற குழந்தைங்க நல்லா படிக்கும். ஃபேமிலியோட நல்லா ட்ராவல் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இது யாருன்னா இதில் வந்து நிறைய பேர் ரொம்ப ரொமான்டிக் பர்சனாக இருப்பாங்க. ஸோ லவ் அமையிறதுல நல்லா அமையும். ஏற்கனவே லவ் பண்ணுறவங்களும் டைம் நல்லாயிருக்கு. அந்த லவ் வந்து நீங்கள் வந்து மேரேஜாக மாற்றுறதுக்கு சரியான டைம் இது. ரொம்ப நல்லாயிருக்கு டைம். அது இப்போ எதிரிகள் தொல்லைலாம் ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும் எதிரிகள் தொல்லை. ஸோ வீட்டில் பேசிட்டு அதை மேரேஜாக கன்வெர்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கு. மேரேஜ்க்கே டைம் சூப்பராக இருக்குது. ஒன்றும் அதான் சொல்கிறேன், இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்கும், மேரேஜ் கண்டிப்பாக நடக்கும். நாள் ஹோரை பார்த்து போங்க. உங்களுக்கு எது நம்ம இதில் நிறைய மெத்தட் இருக்குங்க, பஞ்சபக்ஷி எக்கச்சக்க மெத்தட்ஸ் இருக்குது. நம்ம இதை பார்த்து சொல்லுவோம், இந்த நாள் இந்த ஹோரை உங்களுக்கு வந்து செட் ஆகும், அதில் போங்கன்னு சொல்லுவோம். போகும்போது போகிற இடம் மட்டும் வெற்றி அடையாது, உங்களுக்கு கரெக்டான பர்சன் உங்களை நோக்கி வருவாங்க. நம்ம வந்து ஏன்னா இப்போ ஜாதகம் வந்து நம்ம அந்த காலத்துலேயே இருக்கும், மாமா பொண்ணு சின்ன வயசுலேருந்தே சொல்லிட்டு சொல்லிட்டு வராங்கன்றதுக்கு இன்றைக்கி மேட்ரிமோனியல் சைட்ஸ் புரோக்கர் அவங்க கிட்ட பேசி 10 ஜாதகம் வந்து அதில் ஒன்று தான் நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த கரெக்டான நாள் ஹோரை போகும்போது கரெக்டான பர்சன் உங்களை நோக்கி வருவாங்க. அது ஒன்றும் சூப்பராக இருக்கும். ஓகே சார், எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, நாங்கள் மகப்பேருக்கு ட்ரை பண்ணுறோம், மகப்பேருக்கும் டைம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் இதுக்கான முயற்சிகள் ஏதோ ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா இதுக்கு வந்து அதெல்லாம் ரொம்ப பக்காவான டைம் இது. ஓகே, ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, நீங்கள் இதுலேயே நிறைய பேர் இந்த நீதித்துறையிலலாம் இருப்பாங்க. சில கேசஸ்லாம் ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்குது. இல்லை நீங்கள் வேறு ப்ரொஃபஷனாக இருக்கீங்க, பட் உங்கள் மேலே ஏதோ ஒரு கேசஸ் இருக்குது, இந்த மாதிரி லிட்டிகேஷன்ஸ் இஷ்யூ இதெல்லாம் குறையறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நம்ம நிறைய சுப நிகழ்ச்சிகள் சொல்லியிருக்கோம், கல்யாணம், மகப்பேறு, நீங்கள் எதனா பிஸ்னஸ் தொடங்கணும்னாலும் அதுவும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன தேவைப்படும்? பணம் தேவைப்படும், பொருள் உதவியும் தேவைப்படும், மனித உதவியும் தேவைப்படும். இதுவும் தாராளமாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சார் எனக்கு காசு வரலையே சார்னுவாங்க. என்னென்ன ட்ரை பண்ணீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்கேன் சார், லோனு கேட்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் சார்னுவாங்க. யோசிச்சுட்டு இருந்தால் எப்படிங்க கைக்கு பணம் வரும்? ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸை எடுங்க, எடுத்து வச்சுங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய உதவிகள் கரெக்டாக வரும். இதுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கான குருமார்களை பிடிங்க, ஜீவ சமாதிகள் குருமார்களை பிடிச்சிங்கன்னா நல்லா இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல பாலிடிக்ஸ் வந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல கொஞ்சம் உஷாராக இருங்க.
நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக யார் என்ன பண்ணான்னு யோசிச்சாலே பிஸ்னஸில் முன்னேறிடலாம். ப்ராஃபிட் அதே மாதிரி தான். கொஞ்சம் நஷ்டமாகிற மாதிரி இருந்ததுனாவே காசை வெளியே எடுத்துருங்க. உங்களுடைய பிஸ்னஸ்ஸு இதை கொஞ்சம் நல்லா ஹேண்டில் பண்ணாலே உங்களுக்கு வந்து அதிகமான சுப நிகழ்ச்சிகள் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பர்சனல் விஷயங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு தொழில் விஷயங்களில் ரொம்ப நல்லா டைம் இருக்குது. இதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து கிருஷ்ணர், பெருமாள், நடராஜர். இந்த வழிபாடுகள் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் புதன்கிழமை புதன் ஹோரையில் வழிபடுத்த நல்லது. பெருமாள் கிருஷ்ணர் வந்து துளசி கொடுத்து வழிபடுங்க. இவராக இருந்தால் நம்ம நடராஜர் சிவபெருமானாக இருந்தால் வில்வம் கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. கோவிலில் வந்து பாசி பயிறு, பச்சை பயிறு இதெல்லாம் அன்னதானமாக கொடுங்க. ஏன்னா இப்போ சிவராத்திரி வருது, தைப்பூசம் வருது, பாசி பயிரெலாம் அன்னதானமாக கொடுக்க கொடுக்க இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமையும். ஸோ நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் முக்கியமான விஷயங்கள்லாம் கவர் பண்ணிட்டு வந்தோம். என்னென்ன கவர் பண்ணோம்? ஓவராலாக லைஃப் எப்படி இருக்கும், பணம் எந்த அளவுக்கு கையில் இருக்கும், யாருக்கு ஃபேமிலியில் சந்தோஷம் இருக்கும், யார் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்கு என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், யாருக்கு வேலையில் ப்ரொமோஷன் வரும், வெளிநாடு யார் போகலாம், கல்யாண அமைப்பு யாருக்கு இருக்குது, ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு நல்ல மகப்பேறு வாய்ப்பு யாருக்கு இருக்குது, இந்த மாதிரி யாருக்கு கடன் வாங்குற விஷயங்களில் யார் ஜாகிரதையாக இருக்கணும், பிஸ்னஸ் யாருக்கு முன்னேறும், ப்ராஃபிட் யாருக்கு வரும், தூக்கம்லாம் நிம்மதியான தூக்கம் வர்றதுக்கு என்ன பண்ணணும், இதெல்லாம் மொத்தமாக வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள்லாம் கவர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே பொது பலன். ஓகே, ஏன்னா இப்போ தமிழர்கள்னு எடுத்திங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் 1 கோடி பேர் இருக்காங்க. அந்த 1 கோடி பேருக்கும் நான் பொதுவாக தான் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தரோடைய நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி தான் அந்த ஜாதகமும் ஒவ்வொருத்தரோட ஜாதகமும் மாறும். ஸோ உங்களுக்கு தனிப்பட்ட எனக்கு கேள்விகள் இருந்தால் என்னோடய நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாம். இதை வந்து நம்ம தெளிவாக உங்களுக்கு மட்டும் உங்கள் ஜாதகத்தை வச்சு நம்ம சொல்லலாம். இதை தாண்டி இந்த நவகிரகங்களையும் பஞ்சபூதத்தையும் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, இல்லை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்ற பயிற்சிகள் சொல்கிறோம். இது வந்து நவ தானியங்களை வச்சு சொல்லுவோம், கலருங்களை வச்சு சொல்லுவோம். ஏன்னா ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு கலர். அம்பாளுக்கு வந்து சகப்பாக போடுறோன்னா ஏன், காளி அம்மாவுக்கு சகப்பாக போடுறோன்னா ஏன், துர்கைக்கு சகப்பாக போடுறோம் ஏன், தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் கலர் வஸ்திரம் சாத்துறோம் ஏன், இது எல்லாத்து பின்னாடி ரீசன் இருக்குது. எல்லாத்துக்குமே ரீசன் இருக்குது. அதை இப்போ சயின்டிஃபிக்காகவே எக்ஸ்பிளைன் பண்ணி ரிசல்ட்டோட தராங்க. சரிங்களா? இந்த பயிற்சிகள் எல்லாம் கொடுக்குறோம். இதை கற்றுக்கிட்டிங்கன்னா, இதை ஏன் கற்றுக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன பிரச்சனை என்ன தோஷம் வந்தாலும், சனி பயிற்சி நடந்தாலும் ராகு பயிற்சி நடந்தாலும், நமக்கு வந்து எப்படி அந்த கிரகத்தை பேலன்ஸ் பண்ணணுன்றது தெரிஞ்சிடுச்சுன்னா நம்ம கையில் தாங்க எல்லாமே நம்ம கையில் இருக்குது. அதை சொல்ல எல்லாமே நம்ம கையிலன்னுவாங்கல்ல, அதுதான். சரிங்களா? ஸோ இதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் தாராளமாக கேளுங்க. சிவராத்திரி தைப்பூசம் விரதம் இருந்து வேண்ட வேண்ட உங்களுக்கு எல்லாமே அந்த இறைவன் கொடுக்க டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன்.